கடவுளே, எங்க வீட்டுக்காரருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் அவரை விட்டு போயிடணும்.
காயத்ரி, என்ன சொல்கிற? நீ இல்லாமல் நான் எப்படி இருக்கிறது?
ஜான்சன், ஒரு 5000 ரூபாய் காசு தாயா, மளிகை சாமான்லாம் காலி ஆயிடுச்சு.
ஏன்னா இப்போதான் நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினது.
ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கினா யாருமே சாப்பிடலையா வீட்டுல? பின்ன சாப்பிட்டா காலியா தானே செய்யும்.
நீ இதே மாதிரிலாம் செலவு பண்ணியிருந்தேன்னா நான் போய் எங்கன்னா பேங்க்ல போய் கொள்ளை தான் அடிக்கணும்.
ஆமா, பேங்க்ல செல்லானே எழுத தெரியாது, இவர் போய் பேங்க்ல போய் கொள்ளடிக்க போறாராம்.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
போறதுதான் போற, அந்த மாவு அரைச்சி வச்சுட்டு போ.
நான் ஏன் அரைக்கணும்?
நீ போயிட்டா யார் மாவு அரைப்பா?
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம்.
ஜான்சன்.
என்னடி?
அச்சதித்தி வேற வருது, ஒரு சவரன் செயின் மட்டும் வாங்கி தரியா?
கோழி குஞ்சு வாங்கிட்டு நானே அதுக்கு தீனி போகிறதுக்கு காசு இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். உனக்கு நகை வேற கேட்குதா? உனக்கு ஒழுங்காக போயிடு சொல்லிட்டேன்.
டேய்.
என்னடி?
எனக்கு செலவு பண்ண உனக்கு கஷ்டமா இருக்குல்ல?
என்ன இப்போ அதுக்கு?
இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள உன் குஞ்சு செத்து போயிரும், உன் குஞ்சு செத்து போயிரும்.
என்னடி சொல்கிற?
உன் கோழி குஞ்சு செத்து போயிரும்.
வான் பறந்த தேன் சிட்டு நான் குடிக்க வாராதா, கள்ளிருக்கும் ரோசாப்பூ.
ஜான்சன், நான் முத முத உங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வரும்போது நீ என்ன நினைச்ச?
ஐயோ, இதையா மாற்றி கொடுத்தான்? இது ரிட்டர்ன் கூட பண்ண மாட்டானே.
எங்க அம்மா புருஷன் பேச்சை கேட்டு நடக்கப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சொல்லி கொடுத்தா மட்டும் பத்தாது, அதே மாதிரி நடக்கணும்.
ஆச்சி கேட்கறதுக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுபடி நடக்கிறதுக்கு சொல்லி தர மறந்துட்டாங்க.
நான் வாரத்துல 3 நாள் விரதம் இருக்கேன் தெரியுமா? திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. இன்னும் நான் என்ன விரதம் தான் இருக்கிறது?
அம்மா பேசாம மௌனம் விரதம் இருந்துருங்கம்மா, அப்பா சூப்பரா இருப்பாரு.
இந்த வெயில்ல கண்ணாடி போலன்னா கண்ணு ரெண்டும் அவிஞ்சிரும் போல.
மேடம், பஸ் ஸ்டாண்ட் எப்படி வரும்?
அட கஸ்மாலம், பஸ் ஸ்டாண்டு வராது, நீ தான் போகணும் பேமானி.
என்ன மேடம் எப்படி பேசுறீங்க?
இப்படி தான்டா பேசுவேன், என்ன வேணும் உனக்கு?
இல்லை மேடம், பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகணும்னு கேட்டேன்.
வண்டியில தான் நான் வந்தேன், வண்டியிலே போ. கிளம்பு.
ஏன் மேடம் இப்படிலாம் பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன், கிளம்பு, காத்து வரட்டும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அவன் காத்து வரலன்னு உக்காந்து இருக்கான்.
என்ன இந்த மாம்பழத்தை வச்சு என்னடி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
இந்த உலகத்துல நீ எங்க போனாலும் இந்த மாம்பழம் கிடைக்காது.
ஏன்?
ஏன்னா இது என் கையில இருக்குல்ல.
ஐயோ, அப்படியா? என்ன சொல்றீங்க?
என்னாச்சு?
இல்ல, ரூபா நோட்டெல்லாம் காந்தி தாத்தா மறைஞ்சிட்டாராம்.
என்ன சொல்ற? ஏய், இருக்காருடி.
அப்படியா? இந்தாங்க.
நீ ஏன் காயத்ரி இதெல்லாம் செய்யற? நான் தான் இருக்கலாம், நான் தான் மடிச்சு வைக்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு நீ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, நீ போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
வெளியே போறியா? போயிட்டு வா ஃப்ரெண்டுங்களோட. பைக்கில் போறியா? பார்த்து பத்திரமா போ. வேணா பர்ஸில் 2000 ரூபாய் காசு இருக்கு, செலவுக்கு எடுத்துட்டு போ.
ఇదేంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
நீ ஏன்டி சொல்ற?
ஆமாம், சந்தோஷமா இருந்தியா? நல்ல சந்தோஷமா இருந்தியா? என்ன சந்தோஷப்படுத்த நீ சொன்ன, உன்னை சந்தோஷப்படுத்த நான் சொன்னேன். கம்முன்னு மூடிக்கிட்டு போய் சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை கழுவி வை.
என் தாயெனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.